மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். ஆசிர்வாதப்பரின் ஜெபமாலை. நம்ம எல்லாத்துக்குமே சென்ட் பெனடிக்டாரை தெரியும். இந்த குட்டி குட்டி மெடலு, பெனடிக்டின் கிராஸ் தெரியும், ஆசிர்வாதப்பருடைய திருச்சிலுவை தெரியும். ஆனால் ஆசிர்வாதப்பருக்குன்னு ஒரு ஜெபமாலையே இருக்குது. ரொம்ப ரொம்ப வல்லமையான ஜெபமாலை. இந்த காலத்துக்கு நமக்கு ரொம்ப அவசியமான ஒரு ஜெபமாலை. எப்படின்னா, ஆசிர்வாதப்பர் வந்து ஒரு பெனடிக்ஷன் மாங்க், ஒரு மொனாஸ்ட்ரியில் வாழ்ந்தவர், ஒரு ஒரு ப்ரீஸ்ட், குருவானவர். மாங்க்னா அதிலிருந்து வெளியே வர முடியாத, உள்ளுக்குள்ளேயே இருப்பாங்க, ஒரு சபை மாதிரி இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட இதில் வந்து அவர் இருக்கிறாரு. இந்த ஜெபமாலை மிக மிக வல்லமையான ஜெபமாலை. எப்படின்னா, நமக்கு எதிராக கண் திருஷ்டி, பொறாமை, யாராவது சூழ்ச்சி, இல்லை வந்து சாத்தானுடைய கிரியைகள் என்னென்னலாம் இருக்கோ அதையெல்லாம் இந்த ஜெபமாலை முறியடிக்கும். அதனால தான் நம்ம வீடு கட்டும் போதோ, இல்லை வந்து ஏதாவது கல்யாணத்துக்கு பந்தக்கால் போடும் போதோ, பாலக்கால் போடும் போதோ எல்லாம் என்ன பண்ணுறோம்னா, ஆசீர்வாதப்பருடைய சு மெடலை வந்து உள்ளே போடுவோம். நீங்கள் அந்த ஆசீர்வாதப்பருடைய மெடலை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஒரு பக்கம் ஆசீர்வாதப்பர் வந்து பைபிளை வச்சுருப்பாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கீழே ஒரு காக்கா இருக்கும், ஒரு பவுல் மாதிரியெல்லாம் இருக்கும். அப்புறம் இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி இப்படி இருக்கும், இன்னொரு பக்கம் சிஎஸ்பிபின்னு எழுத்துக்கள் இருக்கும் இன்னொரு பக்கம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புக்லெட் இருக்குது. இது என்னென்னா, இந்த ஜெபமாலை வந்து ஆசீர்வாதப்பர் ரிசர்ச் பண்ணார். அதாவது நெகட்டிவிட்டிக்கு எகெயின்ஸ்ட், நெகட்டிவிட்டியில் எப்படின்னு எப்படி அதிலிருந்து தப்பிக்கிறதுன்னு ஒரு ரிசர்ச் பண்ணார். அந்த அடிப்படையில் செய்யப்பட்ட திருச்சபையில் வெளியிட்ட ஜெபமாலை தான் இது. இந்த புக்லெட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக வரலாறு இருக்கும். அதாவது உள்ளுக்குள்ளே வந்து அந்த எழுத்து சிஎஸ்பிபின்னா என்ன அப்படின்னு, அவருடைய வரலாறு என்ன, இந்த ஜெபமாலையோட முக்கியத்துவம் என்னன்னு இருக்கும். நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த ஆசீர்வாதப்பருடைய திருச்சிலுவை அவ்வளோ வல்லமையானது. சாவி வீட்டுக்கு வெளியே மாட்டினாலோ இல்லை நம்ம எங்கே போனாலோ எந்த கெட்டதும் வராமல் பாதுகாக்கக்கூடியது. இது வந்து ஆசீர்வாதப்பருடைய ஜெபமாலை சாவியோடு இருக்குது. இது என்னன்னா, அந்த உள்ள எழுத்துக்களுக்கு ஆசீர்வாதப்பர் வந்து ரொம்ப நல்லா ஒரு இருக்கும்போது அவருக்கு அவர் தலைவர் பதவி கிடைக்குது. அவர் விரும்பவே இல்லை, அவருக்கு தலைவர் பதவி கிடைக்குது. அப்போ வந்து அவருக்கு கூடவே இருந்தவங்க வந்து அவர் மேலே வந்து பொறாமப்பட்டுட்டு அவருக்கு சாப்பாட்டில் விஷம் வச்சிடறாங்க. அதாவது சூப்பில் பாய்சன் பண்ணிடுறாங்க. இவர் தான் வந்து ரிசர்ச் பண்ணி அவருக்கு முன்னாடி நடக்கிறது எல்லாமே தெரியுங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, அது தெரியும், அவர் சாப்பிடுவார். சாப்பிடும் போது பவுல் உடையும். அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு காக்காவை கூப்பிடுவார். ஒரு காக்கா வந்து அவருடைய பேச்சுக்கு கேட்டு வந்து அந்த ஒரு பிரெட்டை வந்து சூப்பில் போட்டிருப்பாரு, அதை எடுத்துட்டு போய் தூர போடும், அந்த விஷத்தை எடுக்கும். அந்த அந்த மாதிரி இருக்கு. அதாவது இந்த ஜெபமாலையை ஜெபிப்பதன் மூலம் வச்சிருக்கிறது அந்த சாவியோ இந்த இதெல்லாம் நம்ம தேவையில்லாத கஷ்டங்களோ இல்லை பொறாமை, பிரச்சனைகள், சாத்தானுடைய இதில் இருந்தெல்லாம் நம்ம தப்பிக்கிறதுக்குரிய ஜெபமாலை தான் இந்த ஆசீர்வாதப்பர் ஜெபமாலை. அதாவது அவ்வளோ வல்லமையான திருச்சிலுவையின் நாதர் அதில் இருப்பார். பின்னாடி வந்து அப்படியே ரவுண்டாக ஆசீர்வாதப்பருடைய சிம்பலோடு இருக்கும். அதை பற்றி தான் இது பண்ணுறோம். நாம் ஒவ்வொருவரும் நம்ம ஆசீர்வாதப்பரை கூப்பிடவே வேண்டாம். அவருடைய ஜெபமாலை ஜெபிச்சாலும் அந்த சாவியெல்லாம் வச்சிருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு வரும். பொறாமை, மெயினாக பொறாமையிலிருந்து நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதாவது நம்மக்கிட்ட நல்லா முன்னாடி பேசிகிட்டே இருப்பாங்க, சிரிப்பாங்க, பின்னாடி வந்து நம்ம நல்லா இருக்கிறத அவங்களுக்கு பொறுக்காது. அந்த மாதிரி இருந்தெல்லாம் பாதுகாக்கிறவர் தான் புனித ஆசீர்வாதப்பர். நாமும் ஆசீர்வாதப்பர் உதவியை நாடி அவருடைய ஜெபமாலை ஜெபித்து அவருடைய மெடலையோ அவருடைய சாவியோ வைத்து நம்மை நாமே எதிரியிலிருந்து பாதுகாப்போம். புனித ஆசீர்வாதப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித ஆசீர்வாதப்பரே எங்கள் ஒவ்வொருவரையும் சாத்தானின் கட்டுக்களிலிருந்து விடுவித்தருளும். புனித ஆசீர்வாதப்பரே எங்களோடு இருந்து உறவாடி கள்ளமாக பழகி எங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வோரை நாங்கள் புரிந்து அவர்களை விட்டு விலகி பாதுகாப்பாக இருக்க எங்களுக்கு உதவியாருளும். மரியே வாழ்க.